நீட் தேர்வு முறைகேடுகளை செய்த பாஜக அரசை கண்டித்து கரூர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாஜக அரசு கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் தலைமை தபால் நிலையம் முன்பு கரூர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் நடந்த முறைகேடுகளை இமாலயா ஊழலுக்கு இணையாக பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாநகர தலைவர் வெங்கடேஸ்வரன் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் ஸ்டீபன் பாபு முன்னிலை, அரவக்குறிச்சி நகர மன்ற உறுப்பினர் பஜிலா பானு மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன கோஷம் எழுப்பி நீட் தேர்வு முறைகேடுகளை உடனடியாக மறு ஆய்வு செய்து உத்தரவிட வேண்டும் என கண்டன கோஷம் முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடன் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். கிடைக்கட்டும், கிடைக்கட்டும். அரசு, பாஜக அரசு, பாஜக அரசு. அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. தமிழகத்தில், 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 தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு, நீட் தேர்வுக்கு விலக்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு. கல்வியிலே, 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 வாழ்க்கையிலே விளையாடுவதை, விளையாடுவதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.